வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. திருநீர்மலைதனில் திகழும் ரெங்கநாதனே, திருநீர்மலைதனில் திகழும் ரெங்கநாதனே, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பெருமாளே, சீர் மிகுந்த வாழ்வை எங்களுக்கு தருவாய். பார்க்கடலில் பள்ளி கொண்ட பெருமாளே, சீர் மிகுந்த வாழ்வை எங்களுக்கு தருவாய். இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. கரிய நிறத்திலே உந்தன் திருமேனி, அரிய மாணிக்கமே எங்கள் அரங்கநாதனே. கரிய நிறத்திலே உந்தன் திருமேனி, அரிய மாணிக்கமே எங்கள் அரங்கநாதனே. வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. உன் தங்கையைப் போலவே நெல் வயல்கள் சூழ நின்றாய், என்றும் குன்றா புகழினை தரும் அரங்கநாதனே. உன் தங்கையைப் போலவே நெல் வயல்கள் சூழ நின்றாய், என்றும் குன்றா புகழினை தரும் அரங்கநாதனே. வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. கண்ணை மூடியும் மூடாமலும் துயில் கொள்ளும் உந்தனது பாங்கை கண்டால் இல்லாமை போகுதப்பா, செல்வம் வெள்ளம் போல் சேருதப்பா. கண்ணை மூடியும் மூடாமலும் துயில் கொள்ளும் உந்தனது பாங்கை கண்டால் இல்லாமை போகுதப்பா, செல்வம் வெள்ளம் போல் சேருதப்பா. வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. தாயார் சேவையிலே என்றும் பெருமை கொள்பவனே, நாங்களும் சேவை செய்ய நீ கொஞ்சம் அருளிடப்பா. தாயார் சேவையிலே என்றும் பெருமை கொள்பவனே, நாங்களும் சேவை செய்ய நீ கொஞ்சம் அருளிடப்பா. வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. மலையில் வாழ்பவனே பெரும் மகத்துவம் கொண்டவனே, ஏரிகள் சூழ நின்றாய் என்று ஏற்றத்தினை தருவாய். திருநீர்மலையில் வாழ்பவனே பெருமகத்துவம் கொண்டவனே, ஏரிகள் சூழ நின்றாய் என்று ஏற்றத்தினை தருவாய். வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முருகா எங்கள் வைகுந்த வாசா, இங்கே வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா. வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா, வா முகுந்தா எங்கள் வைகுந்த வாசா.